இந்த மாநாட்டுடைய நோக்கம் ஒரு 4-5 பிரச்சனைகள், ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய பிரச்சனைகளை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது, அதன் மீது நாம் என்ன செய்வது என்பது பற்றி ஒரு முடிவெடுப்பதற்கு தான் இந்த மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நோக்கங்கள் பற்றி போவதற்கு முன்பாக சில விஷயங்களை தோழர்களுடைய கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்வது அல்லது ஞாபகத்தை திரும்ப ஏற்கனவே பேசிய விஷயத்தை மீண்டும் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வது மிக அவசியமானது என்று கருதுகிறோம். இந்த 1998 நம்முடைய ஓய்வூதியம் கொண்டு வரப்படுகிற போது இந்த ஓய்வூதியம் அதற்கான ஒப்பந்த சரத்தில் எல்லாரிடமும் ஒரு ஆப்ஷன் பாடப்படும் விருப்புரிமை படிவம் பெறப்படும் என்று தெரிவித்திருந்தார். அந்த விருப்புரிமை படிவத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய திட்டம் 95 வேண்டுமா அல்லது மாநில அல்லது மின்வாரிய, மாநில பார் மின்வாரிய ஊழியர்களுக்கு இணையான ஓய்வூதிய திட்டம் வேண்டுமா என்ற ஒரு புதிய திட்டம் தேவையா என்பது குறித்து ஒரு விருப்புரிமை கொடுக்க வேண்டும் என்று அரசு விருப்புரிமை கடிதத்தில் தெரிவித்திருந்தது. மெஜாரிட்டி பேரு எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய 95 ஓய்வூதிய திட்டம் வேண்டாம், அரசு மின்வாரிய ஊழியர்களுக்கு இணையான ஒரு திட்டம் கொண்டு வந்தால் போதும் என்றுதான் நாம் விருப்புரிமை கொடுத்தோம். அந்த விருப்புரிமை அடிப்படையில் தான் அரசாங்கம் பேசவே இல்லை, தோழர் தெரிந்து பேசவே இல்லை. ஒப்பந்தம் 1/9/98 ஒப்பந்தம் 13/2/99 போடப்படுகிறது. 2 வருஷமா அரசு பேசல. 2000ல ஒரு வேலை நிறுத்தம் அறிவிக்கணும். அகில மாநிலம் தழுவிய ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை சிஐடி அதனோடு இருக்கிற கூட்டமைப்புகள் அறிவிக்கிறது. அறிவிச்சதுக்கு பின்னாடிதான் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசிடமிருந்து நாங்கள் ஓய்வூதியத்திற்கு விலக்கு பெற்று விட்டோம், ஆகவே நாங்கள் ஓய்வூதியத்தை வழங்குகிறோம் என்று அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அறிவிக்கிறார். நம்முடைய வேலை நிறுத்த அறிவிப்புக்கு வெளியிட்ட 2 நாள் அறிவிக்கிறார்.
அதை ஒட்டி மீண்டும் ட்ரஸ்டுக்கான பேச்சுவார்த்தை ஏஎஸ் போறார். இந்த அரசுடைய நோக்கத்தை தோழர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு அந்த பழைய விஷயத்தை சொல்றேன். ஏஎஸ் போறார். ஏஎஸ் இந்த ட்ரஸ்டியாக இருக்க முடியாது என்று சொல்கிறார். என்ன காரணம்? ஏஎஸ் ட்ரஸ்டிக்குள்ள இருக்கக்கூடாது, இருந்தா அவர் நிறைய பிரச்சனைகளை எழுப்புவார் என்பது அரசுக்கு இருந்த கருத்து. ஏஎஸ் திரும்ப என்ன கேட்டாங்கன்னா, மாநில அதாவது என்ன சொன்னாங்கன்னா, யாரு இபிஎஃப்ல மெம்பரா இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ட்ரஸ்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏஎஸ் திரும்பி கேட்டாரு, மாநில போக்குவரத்து துறை செயலாளர் இந்த இபிஎஃப் மெம்பரா, அவரு ட்ரஸ்ட்ல இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி இருக்கலாம், பைனான்ஸ் உடைய டெப்டி டைரக்டர் இருக்கலாம், ஆனா ஏஎஸ் இருக்க கூடாது. அவங்க ரெண்டு பேரும் பிஎஃப் மெம்பர்ல, ஏஎஸ் பிஎஃப் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் இருக்கலாம்னா நான் ஏன் இருக்கக்கூடாது? இல்ல இருக்கக்கூடாது. அப்பயே துவங்கி விட்டது பிரச்சனை. ஏஎஸ்ஐ இந்த ட்ரஸ்டுக்குள் வைக்க கூடாது என்று அன்றைய திமுக அரசாங்கம் கருதியது. அதுக்கு பின்னாடி தான் நாம இந்த சச்சரவெல்லாம் இருக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் மாநில சம்மேளன வாழ்க்கை நாங்க அந்த ட்ரஸ்டுக்குள்ள போக வேண்டி வந்தது. முதல் ட்ரஸ்ட் கூட்டம் 17ஆம் தேதி 12/2000 அடுத்த நாள் பென்ஷன் அறிவிப்பு கலைஞர் தலைமையில. முதல் நாள் ட்ரஸ்ட் கூட்டம். அந்த ட்ரஸ்ட் கூட்டத்திலே விவகாரம் விதிமுறையை கொடுக்கல. அப்பதான் விதிமுறையை கொடுக்குறாங்க. ஏன் படிச்சு பார்க்கறது கூட நேரம் இல்லாம சொல்றீங்க அப்படின்னு இருக்கிற சில அவகாசத்துல தெரிவிச்ச போது நாங்கள் அதெல்லாம் ஏற்க முடியாது என்று கடுமையாக நாம் எதிர்த்த பின்பாக அரசு இதெல்லாம் விதியெல்லாம் திருத்துவதற்கு நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்றோம், ஒரு சப்கமிட்டி அமைப்போம் என்று அரசாங்கம் சொன்னாங்க. சப்கமிட்டி அமைச்சாங்க. பல விஷயங்கள் பேசணும், அதெல்லாம் அரசாங்கத்துக்கு அனுப்புனாங்க. அரசாங்கத்துக்கு அனுப்புற போது திமுக அரசாங்கம் 2011 அவங்க 2099 அரசாங்கம் 2001 மீண்டும் திமுக ஆட்சி வருது, அண்ணா திமுக ஆட்சி வருது. ட்ரஸ்டில் விவாதிக்கப்பட்டு திருத்தம் செய்யப்பட்ட எந்த விஷயத்தையும் அரசாங்கம் ஏற்கவில்லை. திமுக அரசாங்கம் ஏற்கவில்லை, அதுக்கு பின்னாடி வந்து அண்ணா திமுக அரசாங்கம் ஏற்கவில்லை.
மைக் இவர் கையில கொடுத்துருக்கேன்.
அதுக்கு பின்னாடி என்ன வருது? 1/4/2003க்கு பின்பாக ஒரு 5 அரசாணைகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் போடுகிறது.
மாட்டலையா அவரு? இன்னொருத்தருக்கு மாட்டல. அங்க இருக்குது. ஒன்று ஒருத்தருக்கு மாட்டினா கரெக்ட், இன்னொருத்தருக்கு மாட்டிக்கலாம்.
பத்திரமா கொடுத்துக்கலாம், கிராஜுவிட்டிய கம்யூட்டேஷனா மாற்றி அமைக்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு 5 அரசாணைகள்.
இப்போ இது ரெக்கார்ட் ஹெட்ஃபோன் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துடும். சரி, அது நல்லா கொஞ்சம் கிளியரா இருக்கு, நாய்ஸ் இல்லாம இருக்கு.
அந்த அரசாணைகளை எதிர்த்து சிஐடி வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏஎஸ் பேர்ல அப்பிடவிட் போடுறோம்.
அதுக்கு மேல அரசாங்கம் என்ன ஜெயலலிதா என்ன பண்ணல வந்துச்சு? 1/4/2003க்கு பின்பாக வேலைக்கு ரிட்டையர் ஆகிறான்ல, அவனுக்கே பென்ஷனை நிறுத்தி விட்டது. 98 ஸ்கீம்ல இருக்கான். எப்ப வரைக்கும் அவனுக்கு உண்டு? அவன் கம்ப்ளீட்டா அவன் 2003ல ரிட்டையர் ஆனாலும் உண்டு. அவன் 2003க்கு பின்னாடி வேலைக்கு சேர்ந்தவன்ல, 98 ஸ்கீம்லயே இருக்கான். ஸ்கீம்ல இருந்தவனுக்கு ஜெயலலிதா அரசாங்கம் இந்த பென்ஷன் ட்ரஸ்ட்ல பணம் இருக்காது, இனிமே நாங்க நடத்த முடியாது, ஏனால் இதற்கு வருமான வரி விதிவிலக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கவில்லை, ட்ரஸ்டை நடத்த முடியாது என்று அவங்க அப்பயே பென்ஷன் நிறுத்தினாங்க. இப்பயும் சொல்றோம், இந்த பென்ஷன் துவக்கப்படுகிற போதே சிஐடி சொன்னது, ஏஎஸ் முதல் கூட்டத்திலே சொன்னாரு, எல்லா பணத்தையும் நீ எடுத்துக்க, எல்லா பணத்தையும் நீ எடுத்துக்க, பென்ஷன் கொடுக்கிற பொறுப்பை அரசு ஏற்க வேண்டும். அதான் முதல் கூட்டத்தில் ஏஎஸ் சொன்னது. திரும்ப பல கூட்டத்தில் ட்ரஸ்டிகள் ட்ரஸ்டீஸ் நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், வேண்டாயா, மின் வாரியத்தில் அரசாங்கம் ஒரு பட்ஜெட்ல ப்ரொவிஷன் பண்ணி பென்ஷன் கொடுக்க முடியும் என்றால் போக்குவரத்தில் ஏன் முடியாது? தெரிந்து கொள்ளுங்க, அரசாங்கத்துக்கு இது இல்ல, ட்ரஸ்ட் இல்ல, மின் வாரியத்துக்கு ட்ரஸ்ட் இல்ல. எங்க ட்ரஸ்ட்? போக்குவரத்துல மட்டும் ட்ரஸ்ட். இதான் ஆரம்பத்திலிருந்தே நம்ம எதிர்க்கிறோம், ட்ரஸ்ட் தேவையில்லை. இந்த ஃபண்டு ஒரு நாளைக்கு ட்ரைன்ட் ஆயிடுச்சா போயிருச்சுன்னு சொன்னா அன்னைக்கு பிரச்சனை வரும் என்பதற்காகத்தான் ஆரம்பத்திலிருந்தே இதை நாம் என்ன சொன்னோம் என்றால் அரசு ஏற்க வேண்டும், ட்ரஸ்ட் ஏற்பாடு தேவையில்லை என்று சொன்னோம். இன்னைக்கு அத்தனை பிரச்சனைக்கு என்ன? ட்ரஸ்ட் தான். இந்த பிரச்சனைக்கு பூரா ட்ரஸ்ட் தான். இன்னைக்கு ட்ரஸ்ட் ஏன்டா ட்ரஸ்ட் தொழிலாளி பேசுறான் ஓய்வு பெற்றவன். ஆனா 2000 சிஐடி சொன்னது ட்ரஸ்ட் வேண்டாம் என்று. அது எவ்வளவு உண்மையா இருக்கிறது என்று பாருங்க. 2003 நிப்பாட்டிட்டான், ஓய்வு பெற்றவனுக்கே பென்ஷன் நிறுத்தப்பட்டாச்சு. அதுக்கு எதிரான வழக்கு 152 41 2003 WP number வழக்கு, தடை உத்தரவு அமலாக்கல, கண்டெம்ட் 332 2004 கண்டெம்ட். கண்டெம்ட் வழக்குல தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. சந்திரன் கோர்ட்டுக்கு போறாரு ஒரு நாளைக்கு, வைகை தான் அவனுடைய அட்வொகேட். நம்ம நோட்டீஸ் போட்டிருக்கோம் தோழருக்கு யாரும், சந்திரன் வர்சஸ் சந்திரன் ஒரு நோட்டீஸ் போட்டிருக்கோம்.
பழைய தோழர்களுக்கு தெரியும். சந்திரன் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்ல போய் சந்திரன் வைகை கூப்பிடுறாங்க. ஜட்ஜி கூப்பிட்டோன்னு வைகை வந்து சந்திரனை கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே டிஎல்லாம் அவங்க பென்ஷன்லாம் கொடுத்துட்டாங்களா அம்மா? அவர் சொல்லிட்டாரு, மொத்தத்துல 4 பேருக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுத்துருக்காங்க, 3 பேருக்கு கொடுக்கல. ஜட்ஜிக்கு பயங்கரமா கோபம் வருது. ஒரு வாரத்துக்குள்ள அனைவருக்கும் செட்டில் பண்ணலைன்னா நடக்கிறது வேற என்று அந்த கோர்ட்டு சந்திரனுடைய பேச்சை கேட்டு எச்சரிக்கை விட்டது. தோழர்களே, அந்த 18 மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பென்ஷன் சிஐடியை 18 மாத தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு வாங்கி கொடுத்த சங்கம் இந்த சிஐடியு. நாங்க என்ன செஞ்சோம்னு இப்ப நீங்க கேள்வி கேட்கிறீங்க. அந்த வழக்க நாங்க போட்டோம்னு ஒருத்தர் சொந்தம் கொண்டாடுறாங்க. கேவலமா இல்லையா? யாரோ ஒருத்தர் பெத்த பிள்ளைக்கு உன் பேரை வச்சுக்கிட்டா நல்லதா? அது நல்லதா? அதான் அந்த வழக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்படி நிறுத்தப்பட்ட பென்ஷனை பண்டு இல்ல, பணம் இல்ல, இனிமே நடத்த முடியாது என்று நிறுத்தப்பட்ட பென்ஷனை சிஐடி திரும்ப வாங்கி கொடுத்து அதுதான் இப்ப வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அதான் ஓடிட்டு இப்படிதான் அந்த வரலாறு இருக்கிறது. நீண்ட பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கு. பின்னாடி நயினார் நல்லா பேச போறாரு. நான் சில விஷயங்களுக்கு மட்டும் சொல்லி.